கல்யாணம் ஆகாத நைன்டி கிட்ஸா நீங்க? இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, அப்புறம் டும் டும் தான். பஞ்சபூதங்களான வானம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் நிலம் ஆகியவற்றால வாயு பகவானுக்காக கட்டப்பட்ட தலம் தான் இது. இந்த கோவில் ஐநூறு வருடங்களுக்கு பழமை வாய்ந்த சக்தி கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட வரலாற்றை கேட்கிறப்ப இப்படியும் கூட பக்தி இருக்க முடியுமா அப்படின்னு நம்மளையே ஆச்சரியப்பட வைக்குது. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற சிவபெருமான் காலத்தியப்பர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. மேலும் அம்மையார் ஞான பிரசுராம்பிகை பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாங்க. இங்க அமைஞ்சிருக்கிற காலத்தியப்பர் சுயம்பு மூர்த்தியா அமைஞ்சிருக்கிறாரு. முன்பு ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் ஏற்பட்ட போட்டியில ஆதிசேஷன் இந்த சிகரத்தை பெயர்த்தெடுத்தா நீ பலமானவன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரா. மேலும் ஆதிசேஷனும் அந்த சிகரமே தெரியாதது போல தன்னோட உடம்பால மூடிக்கிட்டாரா. அப்போ சில வருஷங்கள் கழிச்சு தன்னோட பலத்தினால சிகரங்களை தேர்ந்தெடுத்தாராம். அப்ப உருவான மலைதானா இது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இது வாயு நிலம் அப்படிங்கறதால இங்க பக்தர்கள் ஏற்றி வைக்கிற விளக்குகள் எப்பவுமே காற்றுல ஆடிக்கிட்டே தான் இருக்குமா. ராகுகேது சரியில்லாம பல கஷ்டங்களை எதிர்கொள்ற மக்களும் சர்ப்பதோஷம் இருக்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போறாங்க. ராசி சரியில்லாம நீண்ட காலமா பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்து அதை எப்படி சரி செய்யறதுன்னு கூட தெரியாம திணறிட்டு வரும் மக்கள் ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டுட்டு போறதால அவங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி அவங்களோட ராசியில இருக்கிற தோஷங்கள் எல்லாமே நீங்கி அதுக்கப்புறமா எந்த ஒரு பிரச்சனையுமே அவங்கள அண்டாம மகிழ்ச்சியா வாழ்ந்து வராங்க அப்படின்னு இங்க வர பக்தர்கள் பலர் சொல்றாங்க. மேலும் பல காலமா பேச்சு வராத குழந்தைய கூட இந்த கோவிலுக்கு கூட்டிட்டு வந்து அங்க அமைஞ்சிருக்கிற சரஸ்வதி தேவியோட தீர்த்தத்துல நீராட வச்சு அந்த தீர்த்தத்தை அருந்திட்டு வந்தா விரைவிலேயே அந்த குழந்தை நன்றா பேசும் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட குழந்தைக்கு பேச்சு வரலையே அப்படின்னு பல பெற்றோர்கள் மருத்துவமனைகளை தேடி தேடி தங்களோட பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறாங்க. ஆனா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தா அந்த தீர்த்தத்துல நீராடி அதனை பருகிட்டு வந்தா உடனடியா அவங்களோட குறைகள் நீங்கி விரைவில் பேசுவாங்க அப்படின்னு பலரும் சொல்றாங்க. இங்க வர்ற பக்தர்கள் வேண்டிய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறிடுச்சுன்னா இந்த கோவிலுக்கு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சு வஸ்திரம் அணிவிச்சு மேலும் கோவிலுக்கு தங்களால இயன்ற பொருள் உதவி செஞ்சு நேர்த்தி கடன்களை செலுத்திட்டு வராங்க. மேலும் இந்த கோவில்ல திருநீரு அப்படிங்கிற ஒண்ணு கொடுக்கவே மாட்டாங்களா. ஏன்னா இங்கதான் கண்ணப்பர் வாய்க்கலசமா முகலி நீர் கொண்டு வந்து காலத்தியப்பருக்கு அபிஷேகம் செஞ்சாராம். அதனால பக்தர்களுக்கு விபூதி வழங்குற வழக்கமே இல்ல அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படியே பக்தர்கள் திருநீர் கொண்டு வந்தாலுமே அதைய இறைவனோட காலடியில வச்சு பூஜை செஞ்சு அதைய திருப்பி கொடுத்துறாங்களா. பச்சை கற்பூரத்தை பன்னீர் விட்டு அரைச்சு தீர்த்தத்துல கலந்து சங்கு ஒண்ணுல வச்சு அதையே பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கறாங்க. இப்படி பல அதிசயங்கள் இந்த கோவில்ல தினமுமே நடத்தப்பட்டுட்டு வருது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா நிச்சயம் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்துல காளஹஸ்தி அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்குது.